சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே எல்லாத்தையும் ஜோடி ஜோடியா அல்லாஹ் படைச்சிருக்கிறான்னு சொல்றோம். வமின் குல்லி ஷையின் ஹலக்னா ஸௌஜைனி லஅல்லக்கும் ததக்கரும். நாம் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஜோடி ஜோடியா அல்லாஹ் படைச்சிருக்கான். அந்த படைப்புல ஒண்ணுதான் ஆணும் பெண்ணும். ஆண்கள் உயர்ந்தவர்கள் என்று சொன்னா இன்னொரு பக்கம் பெண்கள் ரொம்ப உயர்ந்தவங்க. இதுல யாரையும் உயர்த்தி தாழ்த்தி என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நீங்க கேட்கலாம், நபிமார்கள் எல்லாம் ஆண்கள் தானே, நாங்க தான் உயர்ந்தவங்க அப்படின்னு. சரி, அந்த நபிமார்கள் கிடைக்கணும்னா யார் வேணுங்க? பெண்கள் இல்லாம நபிமார்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. அப்போ அல்லாஹ் தஆலா ஆண்களையும் பெண்களையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரையும் சமநிலையில் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், வச்சிருக்கிறான். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல பெண்கள் எல்லா துறைகளிலுமே உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. எல்லா துறைகளிலும் பெண்கள் இன்னைக்கு பெரும் சாதனையாளர்களாக இருக்கிறாங்க, பெரும் சாதனையாளர்கள். இதெல்லாம் அவர்களுடைய முயற்சி, கல்வி, இதன் மூலமாக கிடைத்தது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்தில் பெண்கள் எத்தனை பெரிய பொறுப்புக்கு வந்தாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. பெண்களுக்குன்னு ஒரு பொறுப்பு. வல் மர்அத்து ராஇயத்துன் அலா பைத்தி பாலிஹா. பெண்கள் தன்னுடைய கணவனுடைய வீட்டின் பொறுப்பாளி, நிர்வாகி. கணவனுடைய வீட்டுக்கு யாருங்க நிர்வாகி? பெண்கள் தான். இந்த பொறுப்பை நபியே பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. பெண்களே, உங்களுடைய பொறுப்பு என்ன? உங்களுடைய கணவனுடைய வீட்டுக்கு நீங்கள் பொறுப்பாளி, நீங்கள் பொறுப்பாளி. கணவனுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் பொறுப்பாளி. இப்ப வீட்டுக்கு பொறுப்பாளின்னு சொன்னா அந்த வீட்டில் உள்ள அனைத்து விஷயங்களுக்கும் பெண்கள் தான் பொறுப்பாளி. இந்த பொறுப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு கொடுத்தது.
இப்ப பாருங்க, வீடுன்னு சொன்னா அந்த வீட்டுக்கு பெண் இருந்தா தான் அழகு. பெண் இல்லைன்னா அதை வீடுன்னு சொல்ல மாட்டோம். எத்தனை பேர் கல்யாணமாக ஒரு வீட்டுல இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க? அந்த வீட்டுல பூரா கல்யாணம் முடிக்காத பசங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே குடும்பத்தோடு வந்துட்டோம்னா அது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு குடும்பத்தவர்கள் அங்க வசிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆணுடைய கண்ணியத்திற்கு மரியாதை கிடைப்பது அவனுடைய மனைவியின் மூலமாகத்தான். அதே மாதிரி வீடு என்று சொன்னால் அந்த வீட்டுடைய கண்ணியம் எப்பன்னு சொன்னா அதுல ஒரு நல்ல சாலிஹான பெண் இருந்தால்தான், ஒரு மனைவி இருந்தால் அல்லது ஒரு தாய் இருந்தால் ஒரு சகோதரி இருந்தால் அந்த வீட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. பெண்கள் இல்லாத வீட்டை வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, அது அர்த்தமே இல்லை. வீடுன்னு சொல்லலாம், அசல் அர்த்தம் அது அல்ல. நீங்க உதாரணமா பாருங்க, நபிகள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி மகனை மக்கமா நகரில் விட்டு சென்று நீண்ட காலத்திற்கு பிறகு வர்றாங்க. பல தடவை வந்து சென்ற பிறகு ஒரு கட்டத்துல தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கல்யாணம் ஆயிருது. அந்த கல்யாணத்துக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்த நேரத்துல வீட்டுல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இல்ல. அந்த வீட்டை தேடி கண்டுபிடிச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. போயிட்டு அந்த வீட்டை கதவை தட்டணும்னு ஒரு பெண்மணி வர்றாங்க. அவங்க அறிமுகப்படுத்திக்கிறாங்க, நான் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய மனைவி. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தெரிஞ்சு கொள்றாங்க, இவங்க மருமகள். என்னங்க மருமகள்? எல்லாம் பேசிட்டு கடைசியில சொல்றாங்க, உன் கணவர் வந்தால் இந்த வீட்டுடைய நிலவை மாற்றி வைக்கும்படி சொல்லுங்கள் அப்படின்னு போயிடுறாங்க. அதே மாதிரி அவங்க வர்றாங்க. கணவர் வந்த பிறகு ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்தார், உங்களை பத்தி எல்லாம் கேட்டாரு, என்னை பத்தி கேட்டாரு, கடைசியில வீட்டுடைய நிலவை மாத்தி வைக்கும்படி சொல்லிட்டாரு. அப்ப சொன்னாங்க, எங்க அத்தா உன்னைய தலாக்கு விட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தலாக்கு விட சொல்லிட்டு வேற பெண்ணை நிக்காஹ் செய்யறாங்க. அந்த காலத்துல அப்படி இருக்கலாம். இப்ப பாருங்க, வீட்டுடைய நிலவுன்னு ஏன் பெண்ண சொன்னாங்க? ஒரு குடும்பத்தில் ஒரு சாலிஹான பெண் அமைந்து விட்டால் தான் அது வீடு. அந்த வீடு அப்பதான் அமைதியாக இருக்கும். அப்போ ஒரு பெண் ஒரு வீட்டுக்கு மருமகளாக அல்லது ஒரு பெண் ஒரு குடும்பத்திற்கு ஒரு பிள்ளைகளுக்கு தாயாக சகோதரியாக ஒரு வீட்டுல இருக்கணும்னு சொன்னா அந்த பெண்களை வைத்துத்தான் அந்த வீடு சந்தோஷமாக இருக்க முடியும். தீனுடைய விஷயத்திலும் சரி, துனியாவுடைய விஷயத்திலும் சரி, மக்களுடைய ஒழுக்கமான வாழ்க்கைக்கும் சரி, கணவனுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கும் சரி, ஆணி வேறே ஒரு பெண்ணு தான்.
பெண் இல்லை அப்படின்னு சொன்னா எந்த ஆணுனாலும் நிம்மதியாக வாழ முடியாது. இப்ப நான் வெளியே போறேன், போய் ஒரு வாரம் கழிச்சு வர்றேன். எப்படி போறேன்? நான் சம்பாதிச்ச பொருள்கள், என் குழந்தைகள், என் வீடெல்லாம் விட்டுட்டு போறேன். எங்க போறேன்? என் மனைவி இருக்கிறா, பாத்துக்குவான். என் மனைவி இருக்கிறாங்க, பாத்துக்குவாங்க. எத்தனை நாள் கழிச்சு வெளியே போயிட்டு வந்தாலும் ஒரு சந்தோஷம், மனசுல ஒரு அமைதி, என் மனைவி இருக்கிறாங்க. யாருமே இல்லைன்னா நாம என்ன செய்வோம்? நமக்கு நிம்மதியா வெளி வேலைகள் கூட நம்மளால் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்படி என்று சொன்னால் குடும்பம், ஒரு இல்லறம், ஒரு வீடு சிறப்பாக அமைவதற்கு ஆணிவேராக அல்லாஹ் தஆலா பெண்களை வைத்திருக்கிறான். அந்த பெண்களை மையமாக வைத்துத்தான் வீட்டுடைய எல்லா நிர்வாகம் மட்டுமல்ல, அந்த வீட்டுக்குள் இருக்கின்ற குழந்தைகள், கணவன் எல்லோருடைய வாழ்க்கையும் சிறப்பாக கண்ணியமாக அமைவதற்கு அல்லாஹ் தஆலா பெண்களை மைய புள்ளியாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பெண் தன்னுடைய கணவின் வீட்டின் பொறுப்புதாரி, நிர்வாகி. அந்த பெண் அந்த குடும்பத்தை சரிவர நிர்வகித்தால் கியாமத்து நாளையில அல்லாஹ் தஆலாவுடைய எல்லா வீடு சம்பந்தமான, வீட்டில் உள்ளவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் என்னென்ன கேட்பானோ சரியான பதில சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போயிடலாம். இல்லைன்னா என்ன முடியும்? போக முடியாது. அப்ப அன்புக்குரிய சகோதரிகளே, நல்லா கவனிச்சுட்டு வரணும். உங்களை அல்லாஹ் வீட்டினுடைய நிர்வாகியாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சிருக்கிறான். மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஆண்களாகிய நாங்கள் வெளியில் இருக்குகின்ற வேலைகள் மட்டுமல்ல, ஹலாலான ரிசுக்கை தேடுவது இதெல்லாம் எங்களுடைய பொறுப்பு. மக்களையும் நாம் கணவன் தேடி வந்த செல்வத்தையும் கணவனுடைய உறவுகளையும் சரிவர வழி அமைத்து நடப்பது, அதை பாதுகாப்பது பெண்களாகிய உங்களுடைய பொறுப்பு என்று சொன்னா எவ்வளவு பெரும் அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரும் அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதரே, ஆண்கள் ஜிஹாது செய்யறாங்க, தொழுகிறாங்க, எவ்வளவோ நன்மைகள் செய்யறாங்க, எங்கனால அப்படி முடியலையே. சொன்னாங்க, உன்னுடைய கணவனுடைய வீட்டிலிருந்து அவர்களுடைய கண்ணியம் வீட்டை சரிவர நீ நிர்வகித்தாலே ஒரு முஜாஹிதுக்கு என்ன நன்மையை அல்லாஹ் தருவானோ அந்த நன்மையை உங்களுக்கு தருவான். ஒரு ஹதீஸினுடைய கருத்து. இப்ப எவ்வளவு பெரும் பாக்கியம், ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆணனால் ஒரு வீட்டை சரிவர நிர்வகிக்கவே முடியாது. நான் இருக்கிறேன், நான் வீட்டை பாத்துக்கிறேன், மக்களை பாத்துக்கிறேன், அத்தா அம்மாவை பாத்துக்கிறேன்னா முடியவே முடியாது. அப்படித்தான் நகைச்சுவைக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. ஆபீஸ் போயிட்டு கணவர் ரொம்ப லேட்டாகி வந்தாரு வீட்டுக்கு.
கணவர் லேட்டாய் வந்தார். அப்ப அந்த அம்மா சமையல் எல்லாம் வச்சுட்டு டைனிங் டேபிள, ஏன் இன்னைக்கு லேட்டாகி வந்தீங்க அப்படின்னு சொல்லி மனைவி கேட்க, அதெல்லாம் உனக்கு நீ ஏன் கேட்கிற, எனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும், வந்தேன்னா சோத்த வச்சியா சாப்பிட்டுனா, வந்தா சாப்பாடு வை நான் சாப்பிட்டு போறேன், அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, எனக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு. ஏங்க நான் என்ன கேட்டுட்டேன், ஏங்க லேட்டா வந்தீங்கன்னு நான் கேட்டேன், இது ஒரு தப்பா? இது எல்லா வீட்லயும் இருக்கும். நமக்கு வெளியில இருக்கக்கூடிய டென்ஷன் என்ன செய்வோம், மனைவிட்டு அப்பதான் கொட்டுவோம். அந்த அம்மா வந்து என்ன செய்யும், அதே வேலை செஞ்சு செஞ்சு கலை. இப்ப நாம நினைக்கிறோம் வீட்டுல பெண்களுக்கு என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா அவங்க வாக்கிங்கே போக தேவையில்லை. காலையில எந்திரிச்சா நைட்டு வரை அந்த வீட்டுக்குள்ள அப்படியே நடந்துகிட்டே இருக்காங்க பாருங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கும். ஓயாம செய்வாங்க. நம்மளால அப்படி செய்ய முடியாது. அந்த அம்மா என்னங்க கேட்டு ஏன் இப்படி கோவப்படுறீங்க, இந்த வீட்டுக்குள்ள வந்தா உன்னோட பெரிய தொல்லையா இருக்கு, ஏன் வந்த ஏன் லேட்டு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, நான் செய்யற வேலையை உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு. என்னங்க இதுக்கெல்லாம் இப்படி சம்பளம் பண்ற மாதிரி பேசுறீங்க, நான் செய்யற மாதிரி உன்னால செய்ய முடியுமா, எனக்கு எவ்வளவு 1008 பிரச்சனைகள் இருக்கு, நீ ஒரு நாளைக்கு செஞ்சு பாரு, நாளையில இருந்து நான் ஆபீஸ் நான் போகல, நீயே பாத்துக்கோ, வேண்டாங்க அப்படிங்கிறது. பெண்கள்கிட்ட மட்டும் சபதம் போடக்கூடாதுங்க, தோத்து போயிடும். ஏங்கிறது நீங்க பின்னால வரும் பாரு. அந்த அம்மா சொல்லுது, சரிங்க நான் பாத்துக்கிறேன், எங்கிட்ட சம்பளம் விடுறீங்க, நான் பாத்துக்கிறேன். நைட்டெல்லாம் பாய்க்கு தூக்கம் வரல, என்னடா டென்ஷன்ல ஏதோ சபதம் போட்டணும், நாளைக்கு நான் தோத்துருவனோ அப்படி இருந்தாலும் அப்படி வயராக்கியம் அவருக்கு. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டக்கூடாது இல்ல, சரி போய் பாரு. அந்த அம்மா காலையில எந்திரிச்சு அழகா ட்ரெஸ் பண்ணி இவருக்கு தேவையான நாஸ்தா, குழந்தைகளுக்கு தேவையானது எல்லாத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சு, எங்க மதியானம் நான் சாப்பாடு வச்சிருக்கிறேன், எல்லாம் சாப்பிட்டுட்டுங்க, இன்னைக்கு நான் ஆபீஸ் நான் போய் பார்க்கறேன். இந்த அம்மா ஆபீஸ் போயிடுச்சு. போனா அங்கு கொஞ்சம் கசகசன்னு இருக்கக்கூடிய அவருடைய ஆபீஸ் அறைகளை எல்லாம் கரெக்ட் பண்ணி எல்லா பணியாளர்கள்ட்டையும் சிரிச்ச முகத்தோடு எல்லாம் பேசி சாயங்காலம் பிறட்டு வரும்போது ஒருத்தர் வந்தார். அம்மா நான் நேற்று முதலாளியை பார்த்தேன், எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லி இருந்தாரு, அவர் வரல, நீங்க வாங்கம்மா அப்படின்னு. அப்ப அந்த அம்மா சொல்லுச்சு, நான் வீட்டுக்கு நான் போகணும், நடந்த விஷயத்தை சொல்ல முடியாது இல்ல, சொன்ன யாருக்கு அசிங்கம், கணவருக்கு அசிங்கம், நான் சீக்கிரம் நான் போயிடுறேன் அம்மாமா, நீங்க வந்துட்டு போனா சந்தோஷப்படுவேன். போன இடத்துல பங்கன்ல சரி நம்ம பணியாளர் தானே அப்படின்னு சொல்லி போயிடுச்சு அந்த அம்மா. போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சூழ்நிலைகள் அந்த மாதிரி ஆகி போச்சு. இவர் பாய் என்ன செய்யறாரு, அந்த அம்மா கார்ல வரும்போது பார்த்தா அந்த கார் லைட் அடிக்கிற அந்த வாசப்படியில இங்கேயும் அங்கேயும் நடந்துகிட்டே இருக்கிறார் வேக வேகமா. யாருங்க?
இந்த அம்மா கார்ல வரும்போதே விளங்கிருச்சு, சோறு ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு மாதிரி தெரியுது. ஆனா பெண்களுடைய கணிப்பு இருக்குல்ல, கரெக்டா இருக்கும். நம்ம சோகமா வந்தா ஏன் இப்ப சோகமா இருக்கிறீங்க, சந்தோஷமா இருந்தா என்ன சந்தோஷம் மாஷா அல்லாஹ் அப்படின்னு. ஏன்னா நம்முடன் வாழ்ந்த ஒரு உயிர் அல்லவா, நம்முடைய சொல், செயல், பார்வை, அசைவு நம்ம கூட விளங்கிக்க முடியாது. பெண்கள் அப்படி கரெக்டா கிரகிச்சு வச்சிருப்பாங்க. அவ்வளவு பெரும் ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதனால் தான் நுபுவத்தை அடைந்து வந்த பெருமானாருடைய அந்த கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து அள்ளி தெளித்தார்கள் ஆறுதல் வார்த்தையை அன்னை ஹதீஜா அம்மையார். கணவனுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டார்கள். என்னமோ நடந்துருச்சு. இந்த அம்மா கார்ல இறங்கி போனாங்க, என்னங்க ஆச்சு என்னங்க ஆச்சு, என்னத்தை நாம பெற்று வச்சிருக்கிறோம், வீட்டுல நீ பாட்ட விட்டுட்டு போயிட்ட, ஒரே சத்தம், என்னால சமாளிக்கவே முடியாது, சொல்லி சொல்லி பார்த்தேன் கேட்கல, எல்லாத்தையும் 4 அடி அடிச்சு எல்லாத்தையும் படுத்து தூங்க வச்சுட்டு வந்துட்டேன் வெளியே அப்படின்னு. இப்பதான் எனக்கு நிம்மதி. எதுக்குங்க நம்ம பெற்ற பிள்ளைகளை எல்லாம் அடிச்சீங்க, தொல்லை தாங்க முடியல அப்படி, தொல்லை தாங்க முடியல. அந்த அம்மா குழந்தை அடிச்ச உடனே அது தாயுடைய உள்ளம் தானே, என்ன ஆச்சோ யாது ஆச்சோ, கோபத்துல மனுஷன் நம்மளே அடிச்சா பல்லு போயிடும், நம்ம குழந்தை எப்படி அடிச்சு வச்சிருக்காரு தெரியலையே அப்படி. போய் கதவை திறந்து உள்ள போய் பார்த்தா ஒரு பையன் வெளியே ஓடுறான். ஏன் இந்த பையனை போட்டு அடிச்சு வச்சீங்க? அவன் நம்ம பையன் அப்படி இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் பையன் இல்லையாவா அது கூட தெரியல அவருக்கு. பக்கத்து வீட்டுக்கார பையனையும் விளையாட வந்தவனை போட்டு அடிச்சு தூங்க வச்சுட்டார் அவர். அப்போ ஒரு குடும்பத்துல ஒரு நாள் நம்மளால நம்ம மனைவி குடும்பத்தை சமாளிக்க முடியாது. அந்த குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய அந்த பொறுப்பை அல்லாஹ் பெண்களுக்கு தான் வச்சிருக்கிறான். பெண்கள் வீட்டுல இருந்தா தான் குடும்பம் சரியான முறையில் நிர்வகிக்க முடியும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்ணே நீ உன் கணவனுடைய வீட்டின் பொறுப்பாளி. இந்த பொறுப்பு யாரும் உங்களுக்கு கொடுக்கல, அல்லாஹ்வோட ரசூல் கொடுத்தது. இவ்வளவு பெரும் பொறுப்பை சுமைந்த அந்த பெண்ணை அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கான் பாருங்க. பெண்ணுடைய படைப்பை பாருங்க. சகோதரிகளை நல்லா கேட்கணும். ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, பெண்கள் ஆண்களுடைய அறிவில் பாதி. பெண்களை கோச்சிக்காதீங்க, நான் சொல்லல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, அதனால் தான் ஒரு பிறை என்று சொன்னால் 2 ஆண்கள் சாட்சி சொன்னா போதும், அல்லது ஒரு ஆண் 2 பெண். ஆனால் எப்படிப்பட்ட அறிவாளியும் நீங்கள் மழுங்கடிக்க செய்து விடுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரி, இது ஒண்ணு. இன்னொன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பெண்கள் ஆண்களுடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். ரொம்ப வளைச்சாலும் உடஞ்சிடும், வளைக்காம விட்டாலும் போயிடும். பேலன்ஸ் பண்ணி வாழ்ந்துக்கணும். இது பெண்களுடைய படைப்பு.
மரண நேரத்தில் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்களை அல்லாஹ் உங்களிடத்தில் கொடுத்த அமானிதம். அப்ப இவ்வளவு பலகீனமான படைப்பு, அதனால் பெண்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல. ஆனால் அவ்வளவு பலகீனமான படைப்புக்குள்ளே அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரும் ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கான் தெரியுங்களா? எவ்வளவு பெரும் ஆற்றல், எவ்வளவு பெரும் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். நம்மளால முடியாது. ஒரு கல்யாண கூட்டம், பெண்களை நல்லா கவனிங்க. இப்ப நான் சொன்னேன், உங்களுடைய அசல் பலகீனமான படைப்பு, அதனால தான் பெண்களை கன்னத்தில் அடிக்கக்கூடாது. அந்த பெண்களை வைத்துத்தான் அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு கொடுக்கிறான், பலகீனமானவர்களை வைத்து. இப்ப பெண்கள் பலகீனமான படைப்பு என்பதால் அவர்களிடத்தில் ஆற்றல் இல்லை என்று நாம சொல்ல முடியாது. மிக பெரும் ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்களுக்குள்ள வச்சிருக்கிறான். அது எப்படி நீங்க பாருங்க, ஒரு பயான், கல்யாண மேடை, மணமக்களை வாழ்த்தி நாம பேசுறோம். ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு விருந்தாளியை எதிர்பார்த்து கல்யாணம் தாமதமாகுது. பொதுவா என்ன சொல்லுவாங்க கல்யாணத்துல, ஹஸரத் மணமகன் மாப்பிளை வர்ற வரையும் பேசுங்க. அவர் எப்ப வர்றது, நாம கத்தி கத்தி தொண்டை தண்ணியெல்லாம் வச்சு போயிடும். ஆனா மாப்பிளை வரமாட்டார். பேசுங்க சத்து, பேசுங்க சத்து, பேசுங்க சத்து. கேட்கறதுக்கு யாராவது இருப்பாங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த பயான் நடக்கும். ஆனா இங்கிருந்து சொன்னாங்க, முக்கியமான கெஸ்ட் வர போறாங்க, நீங்க பேசுங்க சத்து, பேசுங்க. பேசிக்கிட்டே இருக்கிறோம். அந்த கெஸ்ட் வந்த மாதிரி தெரியல. அல்லாஹ்வுடைய நாட்டை அவர் வரும்போது ஒரு வாழ்த்தி பேசக்கூடிய ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு அறிவில் பாதி, பெண்கள் பலகீனமானவர்கள், இப்படி வந்துருச்சு அந்த சப்ஜெக்ட் அந்த நேரத்துல அப்படி வந்துருச்சு. வந்த சீஃப் கெஸ்ட் யாருன்னா ஒரு எம்எல்ஏ, பெண் எம்எல்ஏ. அந்த அம்மா வந்து முன்னால் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்குது ஒரு பேசுறத. அடுத்து இவங்க பேசுவாங்க. இந்த அம்மா ஏறி என்ன முன்னால உட்கார வச்சுட்டு நான் அறிவில் பாதி, பெண்கள் பலகீனமானவர்கள், இப்படியெல்லாம் இவர் பேசியிருக்க கூடாது. நாங்க என்ன பெண்கள் என்ன குறைஞ்சு போயிட்டோம்? அந்த அம்மா கேக்குது, பெண்கள் நாங்க என்னங்க குறைஞ்சு போயிட்டோம்? குடும்பத்தில் கணவன் குடிகாரனாக இருக்கிறான், சம்பாதிக்க வக்கு இல்லாதவனாக இருக்கிறான் என்று சொன்னால் எத்தனை பெண்கள் தன்னுடைய குழந்தைகளுடைய படிப்பையும் பசியையும் போக்குவதற்கு எவ்வளவு சமாளிச்சு அந்த குடும்பத்துடைய மானத்தை காப்பாத்துறாங்க. நாங்க என்ன பலகீனமானவர்களா?
குடும்பத்தில் கணவன் இறந்து விட்ட போது தன்னுடைய குடும்பத்தையும் தன் மாமியாரையும் தன்னுடைய கொழுந்தியாக்களுடைய மானத்தையும் கண்ணியத்தையும் காப்பாற்றுவதற்கு எத்தனை பெண்கள் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வர்றோம் நாங்க. அந்த பெண்கள் நாங்க என்ன குறைஞ்சவர்களா அப்படின்னு இப்படியா நம்ம அடிக்கிட்டே போகுது. +2 தேர்தல்ல ரிசல்ட்ல பார்த்தா எந்த வருஷமாவது ஆண்கள் நிறைய வந்தாங்கன்னு சொல்ல முடியுமா? முதலிடம் நம்ம சொல்லுது +1 10th இருக்கட்டும், +2 மார்க்கா இருக்கட்டும், அந்த ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா ஆண்கள் முதலிடத்தை பிடித்தார்கள் சொல்ல வந்தாங்களா? இல்ல, எல்லா இடத்திலையும் பெண்கள் தான். அப்ப பெண்கள் நாங்க எவ்வளவு பெரும் ஆற்றலை அல்லாஹ் அந்த பெண்களுக்குள்ள வச்சிருக்காங்கிறத பாருங்க. என் அன்பு சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் பலகீனமான படைப்பென்றிருந்தாலும் கூட ஒரு பெரிய குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரும் பொறுப்பாளி என்று சொன்னா முதல் விஷயத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு குடும்பத்தை நிர்வாகியாக நீங்கள் ஆகி போறதுக்கு முதல் வழி என்ன தெரியுங்களா? ஒரு குடும்பத்துக்கு மருமகளா போறீங்க, மருமகளா போய் தான் நிர்வாகியா ஆக முடியும். சகோதரிகளை நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, எடுத்த எடுப்புல அந்த குடும்பத்தினுடைய நிர்வாகம் உங்க கையில கிடைக்காது. கொஞ்ச நாளைக்கு ஏற்கனவே நிர்வாகியாக இருந்த மாமியாரை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும், கணவனுடன் பிறந்த அக்கா தங்கச்சிகளை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணணும், அதுல ஜெயிக்கணும். அதுல ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல குடும்பத்துடைய பொறுப்பு உங்க கைக்கு வரும். நிக்காஹ் ஆகிற வரையும் உங்களுடைய தாய் தந்தையர்களுடைய வீட்டில் எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். அதே எதிர்பார்ப்பையும் அதே சுதந்திரத்தையும் அதே வசதியான வாழ்க்கையும் கணவனுடைய வீட்டுக்கு போய் எதிர்பார்த்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே நிர்வாகியாக இருக்கக்கூடிய மாமியாரோ கொழுந்தியாரோ உங்களை அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. எப்ப நிக்காஹ் ஆகிவிட்டதோ உங்களுக்கு, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் கணவனுடைய வீட்டில் இருந்தா தான் ஒரு பெண்ணுக்கு கண்ணியம். எடுத்ததுக்கெல்லாம் கோவிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது கண்ணியம் இல்ல ஒரு பெண்ணுக்கு. உங்களுக்கு மட்டுமல்ல, அடுத்து உங்களுடைய சகோதரியை நிக்கா செய்ய வந்தவரும் கூட யோசிப்பார், இந்த பெண்ணு எப்ப பார்த்தாலும் அம்மா வீட்டுல தானே இருக்கு, இந்த பிள்ளையுடைய சகோதரி அப்படித்தான் இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. கஷ்டமோ நஷ்டமோ எப்பொழுது நிக்காஹ் செய்து உங்களுடைய கணவர் வீட்டுக்கு போயிட்டீங்களோ அப்ப எல்லா சிரமங்களையும் சந்தித்து சமாளித்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுங்க. அது என்னன்னா, உங்க தாயிட்ட நீங்க என்ன பாசத்தை காட்டுறீங்களோ அதுல பாதி பாசத்தை மாமியார்கிட்ட காட்டுங்க.
மாமியார்கிட்ட காட்டுங்க. சிரமங்கள் இருந்தா சகிச்சுக் கொள்ளுங்க. கணவனுடைய அக்கா உங்களுடைய சகோதரிகளிடத்திலே நீங்கள் எந்த பாசத்தை காட்டினீர்களோ அதுல பாதி பாசத்தை அப்படியே காட்டுங்க. மாமியா பார்ப்பாங்க, பரவாயில்லையே வந்த மருமக சூப்பர், ஆஹா என் மகனுக்கு நல்ல மருமகன் வந்துருச்சுப்பா. அவங்க கணவனுடன் பிறந்த அக்கா தங்கச்சியும் பார்ப்பாங்க, பரவாயில்ல பாபி, இங்க என்ன வாவுசுன்னு சொல்லுவாங்க, வாவுசு பரவாயில்ல நல்லா இருந்துச்சு. இப்படியே அந்த அன்பை நீங்கள் சமாளித்து அந்த கொண்டு வந்துட்டீங்கன்னா கடைசியில பீரோசாவி யார் கையிலையும் கிடைக்கும். ஆண்கள் சொல்லுங்க, அந்த அம்மா தெரியாதன மருமகளை நீதாமா கரெக்ட், குடிச்சிடுங்க. குடிச்சிட்டா அதை வர்ற வரையில் நீங்க சமாளிச்சுத்தான் ஆகணும். இதுதான் ஹிக்மத். இன்றைக்கு நிறைய பெண்களுக்கு அது தெரியல. எடுத்த எடுப்புல அதிகாரத்தை செலுத்துகின்ற போது எதிர் வினைகள் தான் அதிகமாகுமே தவிர உங்களால் சந்தோஷமாக வாழ முடியாது. பெண்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு விதையை பூமியில் விதைத்தால் அது எடுத்த எடுப்புல செடியாக வராது. முதல்ல அந்த பூமிக்குள் அந்த விதை வெடிக்குகின்ற அளவு வெடிக்குகின்ற வரை பூமிக்குள்ள புதையுண்டு கிடக்கணும். வெடித்த பிறகு சற்றேனும் அந்த செடி முளைக்குகின்ற போது அந்த பூமியை பிளந்து கொண்டு வெளியே வரணும். வெளியில் வந்த பிறகு ஒரு கொடியாகவோ ஒரு மரமாகவோ வருகின்ற வரை ஆடு மாடு கடிக்காம பார்த்துக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க சகோதரிகள், என்னங்க ஆகும்? பல பேர்த்துக்கு அது நிழல் தரும், பல பேர்த்துக்கு அது கனி தரும். அந்த மாதிரி தான் ஒரு பெண் ஒரு குடும்பத்துக்குள் நுழைந்தால் உங்களுக்கென ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் கொடுக்குகின்ற வரை நீங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னா அங்க இருக்குகின்ற சிரமங்கள் இருக்காது. எல்லாத்தையும் நீங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுங்க. பேலன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா ஒரு காலத்தில் உங்களுடைய கணவருடைய குடும்பத்திற்கு நிர்வாகியாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். எப்ப நிர்வாகியாக நீங்க ஆகிட்டீங்களோ, நிர்வாகியாக ஆகிட்டீங்கன்னு சொன்னா அந்த குடும்பத்துடைய பிரச்சனைகளை சமாளிக்க தெரியணும். சில நேரங்கள் கணவர் காசு கொடுப்பார், சில நேரங்கள்ல கொடுக்காம போயிடுவார், சில நேரங்கள்ல எல்லாம் இருக்கும், திடீர்னு ஒரு பிரச்சனை வரும். எப்படி தெரியுங்களா? ஹஸரத் அவங்க நல்ல ஒரு தலைப்பு கொடுத்தாங்க, இல்லறம் இன்பம் பெற. கணவர் நாம வெளியே போயிட்டு நம்ம நண்பரோட வருவோம். வந்தோடனே ஏபிள்ள என் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்துட்டாங்க, ரெண்டு காஃபி போடுங்குவாங்க. அந்த அம்மா உள்ள இருந்து அப்படியே முறைக்கும். வந்த உடனே என்ன பால் இருக்குதா, காஃபி நம்மளை கூப்பிட்டு சொல்லும், பால் இருக்கா காஃபி தூள் இருக்கா, இதெல்லாம் நீங்க கேட்டீங்களா? வந்த உடனே நீங்க காஃபி வைக்க சொல்லிட்டீங்க, வெளியில அவங்க வேற உட்கார்ந்து இருக்காங்களே அப்படின்னு. இப்ப இந்த இக்கட்டான சூழ்நிலை இது எல்லா வீட்டையும் நடக்கும், எல்லா வீட்டிலும் இந்த பிரச்சனை நடக்கும். இதை சமாளிக்கணும்.
இதை எப்படி சமாளிக்கணும்? கணவர் சொன்னதை காதுல வாங்காத மாதிரி அழகா இருக்கிறத வச்சு டீயோ பால் ஏதோ ஒண்ணு பேலன்ஸ் பண்ணி கொடுத்துடணும். அப்ப கணவருக்கு என்ன காப்பி கேட்டேன் டீ கொடுக்கற, நீ அப்புறமேல் வாங்க உங்ககிட்ட நான் பேசுறேன். வந்தவங்களுக்கு ஏதோ ஒண்ணு என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். அப்புறம் தான் ஏங்க திடீர்னு வந்து இப்படி சொன்னா நான் என்னங்க செய்வேன், வந்தவங்களை நான் கவனிக்கணும், இருக்கிறத நான் இதைத்தான் வச்சேன், மாஷா அல்லாஹ் நல்ல பெண்மணி. இப்படி சமாளிக்க என்ன செய்யணும், கத்துக்கொள்ளணும். இது குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு ஆணிவேர், ஒரு ஆணிவேர். அந்த ஆணிவேர் எப்படி? சில நேரங்கள் கணவர்கிட்ட வருமானம் வரும், சில நேரங்கள்ட்ட இருக்காது, சமாளிக்கணும். தீன் என்பது தொழுகையை எப்படி பெருமானார் கற்றுக் கொடுத்தார்களோ, நோன்பை எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ, ஜகாத்தை எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ, ஹஜ்ஜை எப்படி கற்றுக் கொடுத்தார்களோ, அதே போலத்தான் ஒரு குடும்பம் இன்பமாக வாழ்வதற்குரிய அழகான வழிகளை கற்றுக் கொடுத்தாங்க. எப்படி கற்றுக் கொடுத்தாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க. சகோதரிகளை நல்லா கவனிக்கணும். முதல் பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பெண்ணால் தான் முடியும், ஆம்பளைனால முடியாது. அப்போ அபூ குஹாஃபா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தகப்பனாருக்கு கண்ணு தெரியாது. வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க, ஒன்னு அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இன்னொன்னு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒன்னு அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இன்னொன்னு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அப்ப அபூ குஹாஃபா கேட்டார், அம்மா என் பேத்திமார்களே, உங்க அத்தா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட போயிட்டார். நல்லா கவனிக்கணும் சகோதரிகளே, வீட்டுல உங்களுக்கு என்னத்தை விட்டுட்டு போனாரு? காசு பணம் எதுவும் விட்டுட்டு போயிட்டாரா? எதையும் விடாம அப்படியே அவர் போயிட்டாரே, நீங்க எல்லாம் எப்படி சமாளிப்பீங்க? இப்ப பாருங்க, ரெண்டு பெண், குடும்பத்தினுடைய தலைவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது, அவருடைய கண்ணியத்தின் மீது ஒரு எதிர்ச்சொல், அதை சொல்வது தகப்பன். இப்ப இந்த குடும்பத்துடைய மானத்தை காப்பாற்றுவது, அதை சமாளிப்பது பெண்களுடைய கடமை, பெண்களுடைய கடமை. பெண் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, தாதா அத்தா வீட்டுல காசு பணம் விட்டுட்டு தான் போனாரு. ஆனா ஒண்ணு இல்ல. எப்படி சமாளிக்கிறாங்க? ஒரு டப்பால 2-3 பொருளை போட்டுட்டு அதை அப்படியே அவங்க தாதாவுக்கு முன்னால குடுக்கறாங்க. குடுக்கும்போது டபடபன்னு சத்தம் வருது, உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. பாத்தீங்களா சத்தம் வருது இல்ல, இது எங்க அப்பா விட்டுட்டு தான் போனாரு. உடனே அவர் என்ன தெரியுமா சொன்னார், என் மகன் அப்படி குடும்பத்தை விட்டுட்டு போயிருக்க மாட்டான்னு தெரியும். முதல்ல அப்படி சொன்னவரு இப்ப இப்படி சொல்றார். அப்போ ஒரு குடும்பத்தினுடைய கண்ணியத்தை பிரச்சனைகளை சமாளிப்பதுதான் குடும்பம் இன்பமாக வாழ்வதற்கு முதல் விஷயம். சரி, அடுத்து பாருங்க, அல்லாஹ் நம்மளுக்கு என்ன வருமானத்தை தர்றானோ, சகோதரிகளை நன்றாக கேட்டுக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நேமத்திலேயே பெரிய நேமத் என்ன தெரியுங்களா? அல்லாஹ் நமக்கு கொடுத்ததுல நிறைவை தருவது.
சில கணவன்மார்களுக்கு அல்லாஹ் உட்கார்ந்த இடத்துல நிறைய ரிசுக்கு கொடுப்பான். சில கணவன்மார்கள் ஒரு மாதம் பூரா கஷ்டப்பட்டா 20,000 ரூபாய், 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் இவ்வளவு வரும். வீட்டு வாடகை எல்லாம் போக ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னா அதுக்குள்ள நீங்க என்ன செய்யுங்க, குடும்பத்தை சமாளிக்க பாருங்க. அல்லாட்ட கேளுங்க, யா அல்லாஹ் எங்களுடைய ரிசுக்கிலே நீ அபிவிருத்தியை தருவாயாக, அதிகமாக்கி தருவாயாக, எங்களுடைய வாழ்க்கையில் நீ எதை கொடுத்தாயோ அதிலே பரக்கத்து செய்வாயாக, அதை போதுமாக்கி தருவாயாக. ஒரு பெண் துவா கேளுங்க. ஆண்களுடைய துவாவை விட பெண்களுடைய துவா கபூலாகும், கபூலாகும். அப்படி என்று சொல்லுகின்ற போது குடும்பத்தை சமாளிக்க முடியாத சூழ்நிலைகள் வந்தாலும் கூட நீங்கள் அல்லாஹ்விடத்துல நிறைய துவா கேளுங்க. அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனை எப்படி வேண்டுமானாலும் நீக்குவான். ஆனால் தயவு செய்து வட்டிக்கு மட்டும் வாங்காதீங்க. வட்டிக்கு கேட்டா கதவை தட்டி கதவை தட்டி பணம் கொடுப்பான். வாங்க, டைம் ஆயிடுச்சு.